சங்கீதம் 119வது சங்கீதம் 71வது வசனம் இப்படியா சொல்கிறது, நான் உபத்திரப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன்னு தாவீது சொல்கிறார். தேவச்சனமே, இன்னைக்கு ஆவியானவரோடு பேசுகிறார், நீங்க உபத்திரப்படுவது நல்லதுன்னு சொல்லி. ஹல்லேலூயா. யோவான் 16வது அதிகாரம் 33 வசனம் சொல்கிறது, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள்னு ஏசப்பா சொல்றாங்க. ஹல்லேலூயா. எபிரேயர் 12வது அதிகாரம் 7-8 வசனங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிக்ஷையை சகிக்கிறவராய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிக்ஷியாத புத்திரர் உண்டோன்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. நீங்க அநேக நேரங்களை ஏன் இந்த உபத்திரம் அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். இன்னைக்கு வேதம் சொல்கிறது உபத்திரவம் நல்லதுன்னு சொல்கிறது. ஹல்லேலூயா. தேவச்சனமே, நீங்க அநேக காரியங்களை உபத்திரப்பட்டு இருக்கலாம், பயப்படாதீங்க. இந்த உபத்திரவம், இந்த வேதனை, இந்த துன்பம், இந்த வியாதி, இந்த போராட்டம், இந்த பிரச்சனை உங்களை அழிப்பதற்காக அல்ல, மாறாக உங்களை உருவாக்குவதற்காக. ஹல்லேலூயா.